மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். கட்டுமான தொழிலாளர்கள் ஒன்று திரட்டு ஆர்ப்பாட்டம். மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். CITயின் தலைமையிலே ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம். தமிழர் பண்டிகை பொங்கலுக்கு, தமிழர் பண்டிகை பொங்கலுக்கு ஊக்கத்தொகையை வழங்க கோரி, ஊக்கத்தொகையை வழங்க கோரி கட்டுமான தொழிலாளர்கள்
ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களை, மாவட்டத்தினுடைய CITU செயலாளர் மற்றும் CITUடைய தென் மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் தோழர் தயாளன் அவர்களை, வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் மாநில குழு சார்பாகவும் என் சார்பாகவும் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் மார்ட்டின் பேசும்போது பல விஷயங்களை சொல்லியிருக்கார். முக்கியமான கோரிக்கை இன்னைக்கு நடத்த வேண்டிய தமிழ்நாடு முழுக்கம் இன்னைக்கு நடத்திருக்கக்கூடிய போராட்டம் முக்கியமான கோரிக்கை என்னன்னா, ஏற்கனவே தீபாவளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி 5000 ரூபாய் அந்த கட்டுமான தொழிலாளி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கேரளா இருக்கக்கூடிய கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில். ஆனால் அவங்கள விட அதிகமாக நலவாரியத்தில் பணம் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு பேசப்பட்டது தான் இந்த விஷயம். வந்து இன்னைக்கு பொங்கல் தொகுப்பா ஏற்கனவே கடந்த ஆட்சியில பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்பட்டது கட்டுமான தொழிலாளிக்கு. ஆனா இது விடியல் அரசு, மக்களுக்கான அரசு, சமூக நீதி அரசு என்றெல்லாம் சொல்லி வந்துட்டு இந்த சாதாரண கட்டுமான தொழிலாளிக்கு, இந்த உடலை வருத்தி வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு கொடுப்பதற்கு என்ன தயக்கம்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஒண்ணு உங்க வீட்டு பணத்தை கேட்கல, கட்டுமான தொழிலாளிக்காக செஸ் டாக்ஸ் கலெக்ட் பண்றீங்கல்ல. இன்னைக்கு ஒரு பில்டிங் கட்டினீங்கன்னா எஸ்டிமேட் தொகையில 1% வாங்குறீங்க. உச்சநீதிமன்ற வழிகாட்டல் எல்லாம் மீறிட்டு இருக்கு, தவறா பயன்படுத்தி இன்னைக்கு 1% வாங்கிக்கிறீங்க, 3% சொல்லிட்டு இருக்கு. ஆனா இந்த வாரியத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய பணம் தானே கேட்கிறோம். எங்க பணம்? வேற உங்க வீட்டு பணம் இல்ல, இந்த அரசாங்கத்தினுடைய பணம் இல்ல, எங்களுக்காக நீங்க வசூல் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பணம். இந்த பணம் எப்படி எல்லாம் செலவாகுதுன்னு பாருங்க. தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளவு போகுதுன்னு பாத்தீங்கன்னா நிர்வாகத்தினுடைய செலவுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கு. நிர்வாக செலவு 100 ரூபானா தொழிலாளிக்கு 99 ரூபா. எப்படி இருக்கு பாருங்க நிர்வாகத்தினுடைய செலவுக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த வாரியத்துக்கு 17 20 வாரியம் இருக்கு. இந்த 20 வாரியத்துக்கு வேலை செய்யக்கூடிய அதிகாரிக்கு கட்டுமான வாரியத்திலிருந்து சம்பளம்.
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பல வாரியங்கள் இருக்கக்கூடிய இந்த தலைமை வாரியம் எல்லாத்துக்கும் எங்கிருந்து போகுதுன்னு சொன்னா லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இந்த பணம் எல்லாம் கட்டுமான வாரியத்திலிருந்து போகுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலை காஞ்ச இந்த தொழிலாளிக்கு, இந்த சாதாரண உடல் உழைத்து வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலாளிக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி பென்ஷனுங்க, இப்ப நீங்கெல்லாம் அதிகாரி, இந்த காவல்துறை இருக்கிறீங்க, இந்த அரசாங்க அதிக இதுல வேலை செஞ்சிருக்கக்கூடிய தொழிலாளி இருப்பீங்க. அது ஒரு தோழர் வந்து எம்டிசியில் வேலை செஞ்சார், அவர் ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் ஆகிட்டு அவர் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அவர் போய் போட்டோ ஒடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். கொடுத்த உடனே லைஃப் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோ. ஆனா இங்க இருக்குன்னா தெரியுங்களா, போய் அரசு அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கிடுவா, அரசு மருத்துவர்கிட்ட கையெழுத்து வாங்கிடுவா. கையெழுத்து வாங்கிட்டு அப்புறம் லைவா ஏத்து. என்ன ஏற்பாடுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி ரிட்டையர் ஆன ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்களாம் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இப்படி தான் ஏத்துனுக்கிறானா? அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம், சாதாரண தலை காஞ்சி இந்த தொழிலாளிக்கு ஒரு நியாயமா? இதை இந்த அரசு கவனிக்க வேண்டாமா? இந்த ஆன்லைன் சர்வர் கொண்டு வந்தாங்க. சர்வர் கொண்டு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சிக்கல் தான். 2020 கொண்டாந்தான், இன்னைக்கு 24 ஆச்சு. 4 வருஷமா சிக்கல் தான். அது பாட்டு சுத்தி இருந்தாங்குது, மற்ற எந்த இதுவும் சுத்தல. இப்ப இங்க இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆபீஸ் இருக்குங்கன்னு வச்சுங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவுத்துறையில பதிவு பண்றோம், அந்த சர்வர் சுத்த மாட்டேங்குது, அதுல பணம் வருது இல்ல அவங்களுக்கு. இந்த தொழிலாளி தலை காஞ்ச தொழிலாளியுடைய சர்வர் மட்டும் சுத்தினே இருக்குது இன்றைக்கு வரைக்கும். ஒரு வாட்டி கிளைம் பண்ணோம்னா அந்த ரீசப்மிட்டு போடும்போது அந்த பார்த்து எல்லாத்தையும் என்னெல்லாம் இருக்குன்னு சேர்த்து போட வேண்டியது தானே. ஒவ்வொரு முறைக்கும் ஒரு ரீசப்மிட், ஒவ்வொரு ஒரு 1500 ரூபாய், நீ 1000 ரூபாய் கொடுக்குற 6வதுலேருந்து 9வது வரைக்கும் படிக்கிற பசங்க 1000 ரூபாய். அதுல இந்த கையெழுத்து கோணலா இருக்குது, தேதி தப்பா இருக்குது, இப்படியா வந்து ஒரு ரீசப்மிட். அப்புறம் ஆதார் கார்டில் இப்படி சாஞ்சி போயிருக்குது, இதெல்லாமா ரீசப்மிட். மிகப்பெரிய கோளாறு. இந்த அரசு உடனே எத்தனையோ வாட்டி அரசுக்கு மனு அனுப்புறோம், இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த சர்வரில் இருக்கக்கூடிய பிரச்சனை கோளாறு. நேராக கொடுக்கும்போது நேராக வந்து அன்னைக்கே முடிச்சா அன்னைக்கு போயிடும், அவ்வளவுதான். நேரடியாக வாங்கும்போது இன்னைக்கு யாரும் ஆன்லைன்ல வந்த பிறகு மிகப்பெரிய ஒரே ஒரு இயற்கை மரணங்க. கிட்டத்தட்ட 2019 நேரடியாக கொடுத்து 2024 வரைக்கும், அதுக்கப்புறம் ஆன்லைன்ல ஏற்றி, அது ஆன்லைன்ல 10 முறை ஏற்றி, அதுக்கப்புறமா ஒரு 5 லட்சம் ரூபாங்க. இப்போ அந்த தொழிலாளி நிலைமை என்ன? அந்த அம்மா சாவ கிடக்குது. அவங்க அம்மா கடைசியில் அவங்க உடம்பு சரியில்லைன்னு சண்டை போட்டு வாங்கின்னு போகணும். இப்படிதான் வந்து இன்னைக்கு நிர்வாக செயல்பாடு என்பது மிக மோசமாக இருக்குது. இந்த சம்பளம் யார்கிட்ட வாங்குற நீ? கட்டுமான தொழிலாளருடைய உழைப்பிலிருந்து வாங்கக்கூடிய இந்த சம்பளத்தில் வேலை செய்யக்கூடிய நீங்க உடனடியாக அதெல்லாம் சரி பண்ணணும். இந்த மாதிரி பொங்கல் தொகுப்பு, அதே மாதிரி இது இந்த கட்டுமான தொழிலாளிக்கு ஓய்வூதியம், ஓய்வூதியம் என்ன 10,000 கேட்குறோம், ஒரு 3000. வாரிய கூட்டத்தில் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டோம். அது வாரிய கூட்டம் எதுக்கு இருக்குது? நீங்க தானே வச்சிருக்கிறீங்க, அரசாங்கத்தால ஒரு வாரியத்தை வச்சிருக்கிறீங்க, வாரியத்துல கூட்டம் எடுத்து முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவு எடுத்ததுல பல விஷயம் இது வரைக்கும் அரசாணை வெளியிட முடியல. இது வரைக்கும் அரசாணை வெளியிடாம இன்னைக்கு காலம் தாழ்த்திருக்கக்கூடிய இந்த அரசு. அதனால உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் ஏராளமாக நின்று கொண்டே இருக்குது, உடனடியாக தீர்த்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு.